அந்த கான்செப்ட் ஏன் கிடையாதுன்னா, நீங்க இந்த உலகியல் வாழ்க்கை வாழ்றதுக்கு மட்டும்தான் இந்த நல்லது கெட்டதெல்லாம் நீங்க சொல்ற ஏற்றது.
இத தாண்டி போனா இந்த விஷயம் கிடையாது.
ஆமா, இதை தாண்டி போனோம்னா இப்படிலாம் ஒண்ணுமே இல்லை. ஏன்னா ஒண்ணு ஒண்ணுக்கு ஒரு காரணம் இருக்குது. ஒருத்தர் தவறு பண்றாருன்னா அவருக்கான சூழல், அவருக்கு அறிவு தெரியலாம தான் அவர் பண்றாரு.
நிச்சயமா.
இந்த இடத்துல பொறுத்தவரை இங்கே வாழ்ற சொன்ன தப்புப்பா சரியில்லைப்பான்னு அவங்க சொல்லுவாங்க.
ஆமா.
அதுதான் தப்பா மாறுது. இப்போ ஏதோ அறிவு கூடிடுச்சு, நம்ம கிட்ட அறிவு அதிகமா இருக்குன்னா சூழல் தான்ப்பா காரணம், அவங்க அறிவு தெரியலாம தான் காரணம், அவன் மேல தவறு இல்லை. அப்போ அந்த தப்பு ரேட்டு அங்கே பேலன்ஸ் ஆயிடுது. இப்போ தப்பு ரேட்டு ஒரு பொருளே இல்லை. நல்லது கெட்டது, எனக்கு இப்போ நல்லது கெட்டதுன்னு சொல்றோம் கட்டாயம்.
அவங்களுக்கும் நம்ம கருணையான விஷயம் செய்வோம். ஐயா.
இப்போ நம்ம அவங்களுக்கும் நம்ம அந்த ஹெல்ப் பண்ண ஆரம்பிச்சோம். இப்போ நம்ம நல்லது கெட்டதுன்னு நம்ம சொல்றோம். இப்போ நல்லது கெட்டதுன்னு என்னாச்சு, ஒருத்தருக்கு நன்மை நடக்கும்போது அது சரிங்க, ஒருத்தருக்கு கெடுதல். இப்போ அந்த கெடுதலுக்குள்ள ஒரு நன்மை நீங்க யார் பார்த்தீங்க? இங்க யாரும் பார்க்கல.
யாரும் பார்க்கல.
இங்க ஒரே விஷயம் பாருங்க, இருக்கிறதுலயே நீங்க கெடுதல்னு எதை சொல்றீங்களோ அதுதான் அடுத்த கட்டத்தை மூவ் பண்ணுது, அடுத்த ஒரு நல்ல விஷயத்தை செய்ய வைக்குது.
உண்ம, உண்மைங்கய்யா.
நீங்க நல்லதுன்னு எது சொல்றீங்களோ உன்னை அங்கேயே ஸ்டேபிளா நிக்க வைக்குது, உன்னை வேற எதையும் ஆமா உன்னை அப்படியே நிக்க வைக்குது, உன்னை வேற எதையும் கத்துக்கவோ வேற எதையும் தெரிய வைக்கவோ இல்லை.
ரொம்ப கம்ஃபர்டபுள் ஜோன்ல அப்படியே நிக்க வைக்குது.
நம்ம எல்லாரும் அதை தான் நோக்கி ஆசைப்படுறோம்.